ஐயையோ, ஹெல்மெட் போடல, போலீஸ்காரங்க நிப்பாட்டுறாங்களே, எவ்வளவு ஃபைன் போட போறாங்கன்னு தெரியல என பயந்து பயந்து பைக்கை நிப்பாட்டிய வாகன ஓட்டிகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. கடலூர் காவல் உதவி ஆய்வாளர் பிரசன்னா அவர்கள் செய்த செயலை அங்கு பைக்கை நிப்பாட்டிய வாகன ஓட்டிகளை பாராட்டி சென்றுள்ளனர். ஹெல்மெட் போடாமல் வந்தால் அபராதம் போடுவதை நாம் பார்த்திருப்போம். அல்லது சில காவலர்கள் அறிவுரை சொல்லி அனுப்புவார்கள், அல்லது சில காவலர்கள் ஹெல்மெட் வாங்கி கொடுத்து அறிவுரை சொல்லி அனுப்புவார்கள். ஹெல்மெட் போடாமல் வந்தவர்களை ஒரு பத்து நிமிஷம் எனக்காக ஒதுக்கி என் கூட ஒரு இடத்துக்கு வர்றீங்களா, பக்கத்துல தான் இருக்கு என அவர்களை அன்பாக அழைத்து செல்கின்றார். பயந்து பயந்து சென்ற வாகன ஓட்டிகள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த காவல்துறை அதிகாரி அவர்களை எங்கே அழைத்து சென்றார் என்பதை பாருங்கள். அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் இது தேவைப்படும்.
ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கூட வாங்க. நீங்க ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினாலோ, இந்த இப்போ ஃபோன் பேசுறீங்க பாத்தீங்களா, செல்போனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினாலோ, ரேஷ் டிரைவு, எஸ் போட்டு அடிக்கிறது, அந்த மாதிரியான நிறைய சில்மிஷங்கள் வேலை பண்றதுனால எங்க வராங்க தெரியுங்களா? இவர் பேர் வந்து ஹரிஹரன் பேரு, பண்ருட்டி மணப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர். இவர் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினதுனால இவருக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு விபத்துல சிகி மாட்டி இங்க ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்றிருக்கார். ஒருவேளை இவர் வந்து அந்த ஹெல்மெட்டை மாட்டி இருந்தால் இந்த நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்காது. நம்ம காவல்துறை சார்பாக இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணணும், சரியா? இங்க வாங்க, ஹெல்மெட் போடாத நபர் வாங்க, தம்பி வா, நீயே அவர்கிட்ட கொடு. இவங்க வந்து வண்டியில இரவு நேரத்துல போகும் பொழுது சடனா ஒரு நாய் கிராஸ் ஆயிடுது. காட் கிரேஸ் இவங்க வந்து ஹெல்மெட் போட்டிருந்ததுனால இவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்படலை. கைகள்லையும் காய்கள்லையும் மட்டும்தான் காயம் ஏற்பட்டிருக்கு. தலை தான் மிக முக்கியமான உடம்புல ஒரு பகுதியா இருக்கு. இது மாதிரி இருசக்கர வாகனத்துல பயணம் செய்யும் போது விபத்து ஏற்பட்டு ஹெல்மெட் போடாத விளைவின் காரணமாக தலையில பாருங்க எத்தனை தையல் போட்டிருக்கு, பதினஞ்சு தையல். கையை காட்டுங்க. ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு மிகப்பெரிய காயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உயிரிழப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினர்கிட்ட இங்கே தான் பிஎம் பண்ணி பாடியை ஒப்படைக்கணும். அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், பொதுமக்களுக்கும் அதோட சீரியஸ்னஸ் தெரியணுன்றதுக்காக தான் ஒரு இழப்புன்றது அந்த குடும்பத்துல ஈடுகட்டவே முடியாத ஒரு இழப்பா இருக்கு. உங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் சார்பா இந்த ஹெல்மெட்டை அணிவிக்கிறோம். இப்போ எல்லாருமே ஒரு ஒரு ஹெல்மெட் எடுத்து அவங்க உங்களுக்கு அணிவிச்சிருங்கப்பா.
அந்த அதிகாரி குறைவாகத்தான் பேசினார். ஆனால் அவர் காட்டிய விஷயம் ஆயிரம் மடங்கு பேசியதற்கு சமம். ஹெல்மெட் இல்லாமல் வந்த அனைவருக்கும் காவல்துறை சார்பாக புதிய ஹெல்மெட்டையும் பரிசளித்து அனுப்பினார் அந்த உதவி ஆய்வாளர் பிரசன்னா அவர்கள்.